ஐயா, நம்மளே சொல்லுவாங்க அந்த மாதிரி எதனா ஒன்று முயற்சி பண்ணி எப்படியாச்சும் வாழ்க்கையில் முன்னேறிடலாம் அப்படின்ட்டு ஏதோ ஒன்று வந்து ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்ட்ரு போட்டு அது வந்துச்சுன்னா அதை வச்சு கொஞ்சம் நம்ம வீடியோவை கொஞ்சம் நல்லா பிரைட்டாக காமிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு பொருள் ஆசை ஆசையாக போட்டேன். சரிங்களா? இல்லை எனக்கு மட்டும்தான் இப்படி நடக்குதா, இல்லை நிறைய பேர் இப்படி தான் வந்து நிறைய பேருக்கு இப்படி தான் நட நடக்குதான்றது எனக்கு தெரியல. நான் சத்தியமாக சொல்கிறேன், மீஷோவில் நிறைய பொருள் ஆர்டர் போட்டுருக்கிறேன். இது வரைக்கும் நான் ரிட்டன் கொடுத்ததே கிடையாது. ஏன்னா கரெக்டாக நான் போட்ட பொருள் கரெக்டாக ஆர்டர் வந்துடும். இந்த பரதேசி பண்ணாடை கண்ணை என்ன பின்னாடி வச்சுருப்பான், இல்லை ஆர்டர் கொடுத்தான் நான் படிக்க தெரியாதவனா, இவன் எவன் ஆர்டர் போட்டிருப்பான்னு எனக்கு ஒன்றும் புரியல. ம் நான் ஒரு பொருள் போட்டால் அது ஒரு பொருள் வந்திருக்கு ஆர்டர். இங்கே பாருங்கள், நேற்று சாயந்தரம் தான் வந்துச்சு. இதை பிரித்து பார்த்த பிறகு ஃபுல் அப்செட் ஆகிட்டேன் நான். அவ்வளோ ஒரு எதிர்பார்ப்போடு இருந்தேன். இதுக்கப்புறம் நம்ம வீடியோஸ் வந்து கொஞ்சம் பிரைட்டாக இருக்கும், நம்ம ஃபோனில் வந்து டல்லாக காமிச்சாலும் அந்த இதை வச்சு நம்ம வீடியோ பண்ணோம்னா கொஞ்சம் நல்லா பிரைட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அது என்னன்னா, பண்ணாட பரதேசி இந்த பொருளை அனுப்பியிருக்கான். ring light அனுப்பியிருக்காங்க. நான் போட்டது வந்து ஃபோக்கஸ் லைட்டு, டியூப் லைட் மாதிரி வரும் பார்த்தீங்களா, கீழே விழுந்துருச்சு. டியூப் லைட் மாதிரி வரும் பார்த்தீங்களா, பட்டையாக கட்டமாக, அது மாதிரி ஒரு ரிமோட் ஒன்று வரும் அதில். அதை போட்டு அறுநூற்றி ஐம்பது ரூபான்னு சொல்லிட்டு ஆர்ட்ரு போட்டால் அறுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இதே ring light ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி நான் முந்நூறுரூவாக்கோ முந்நூற்றி ஐம்பது ரூபாக்கோ வாங்கினேன். எதை போட்டு அமுச்சுக்கிறான் பார், போக்கத்த பையன், பொழப்பு கெடுக்கிற பையன். நல்லா வருதுங்க வாயில். எனக்கு அவ்வளோ வயிற்றுச்சலாக இருக்குது. இல்லை எனக்கு தான் இப்படியா, இல்லை நிறைய பேர் இப்படி தான் வந்து உங்களுக்கும் இப்படி தான் பொருள் மாறி மாறி வந்திருக்குதான்றது எனக்கு சொல்லுங்கள். ஆனால் சத்தியமாக இதுக்கப்புறம் நான் ஃப்ளிப்கார்ட்டில் எதுவுமே போட மாட்டேன். எப்பவுமே நம்மளுக்கு மீஷோ தாங்க. மீஷோவில் போட்டோன்னா கரெக்டாக வந்துடும். இது என்னடான்னா இந்த மாதிரி வந்திருக்கு. கடுப்பு இதை கிளப்பிட்டு வயிற்றுச்சலாகிடுச்சுப்பா எனக்கு இதை பார்த்த உடனே.
பத்தாத்துக்கு இது ஒன்று கொடுத்துருக்கேங்க. இதெல்லாம் வாங்கி இதெல்லாம் சரிப்பட்டு வரலன்னு தானே நான் அந்த இதோ லைட் ஆர்டர் போட்டேன். ஆ இல்லை தெரியாமல் தான் கேட்குறேன், இவனுங்க என்ன கண்ணை என்ன புடலையா வச்சுன்னு இருக்கிறானுங்க? பைத்தியக்கார மூதேவிங்க. இதை பார்த்ததுலேருந்து எனக்கு அப்செட் ஆயிடுச்சு. பார்த்துக்க, வேலை மேலே போகல. ஆனால் செம்ம திட்டு திட்டி நின்னேன். இந்த மாதிரி நடக்குது. நான் என்னத்தை பண்ணுறது? இதுக்கப்புறம் நான் இதை ரிட்டன் போட்டுருக்கேன். இது ரிட்டன் போட்டு இது எப்போ என் அக்கௌண்ட்டுக்கு பைசா வந்து நான் மறுபடியும் நான் வேறு பொருள் எப்போ வாங்க? ஏற்கனவே ஒரு வாரம் தள்ளி போயிடுச்சு. கடுப்பாகுது.